வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தொடரும் சீரற்ற காலநிலை, ஐம்பத்து ஆறு பேர் பலி, மேலும் அதிகரிக்கும் அபாயம். தாயகத்தில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் நாள், இராணுவத்தை முகாம்களுக்குள் முடக்கிய அனுர. பாரிய வெள்ளம் ஏற்படும் என எச்சரிக்கை, பல பகுதிகள் நீரில் மூழ்கும் அபாயம். அரச ஊழியர்களுக்கு விடுமுறை வெளியான அறிவிப்பு. யாழில் ஆலயத்திலிருந்து சடலம் மீட்பு. யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அனர்த்த நிலவரம் தொடர்பாக வெளியாகியுள்ள அறிக்கை. யாழ்ப்பாணத்தில் பதினேழு வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழப்பு. தமிழர் பிரதேசத்தில் கொடூரம், பேருந்துக்குள் புகுந்து சரமாரியாக வெட்டப்பட்ட நீதிமன்ற சாட்சிகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக இடர்காப்பு மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதுவரையான காலப்பகுதியில் ஐம்பத்து ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் இருபத்தி ஒரு பேர் காணாமற் போயுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்றுடன் தொடரும் அடைமழை காரணமாக மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. பாரிய வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்களை காப்பாற்றும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் உத்தரவுக்கு அமைய ஹெலிகாப்டர் பிரிவு ஒன்று மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளவை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள அனர்த்தம் காரணமாக பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. ஈழத்தமிழர்களின் வாழ்வியல் வரலாற்றின் ஏடுகளில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள் அதனை நன்றாக உணர்ந்துள்ளதாக அரசின் செயற்பாடுகள் உள்ளன. வடக்கு கிழக்கு எங்கும் மாவீரர் நினைவாலயங்கள் அலங்கரிக்கப்பட்டு நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட்டது. அந்த வகையில் கடந்த கால அரசாங்கங்களினால் பல கெடுபிடிகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் இம்முறை கெடுபிடிகள் அற்ற போலீசாரால் புகைப்படங்கள் அகற்றப்படாத மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பல பகுதிகளில் பாரிய வெள்ள அனர்த்தம் ஏற்படும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. அதற்கமைய அடுத்து வரும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் களனிகங்கை ஆற்றுப்படுக்கையின் தாழ்நில பகுதிகளுக்கு பாரிய வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. எகலியகொட, நோட்வுட், யட்டியாந்தோட்ட, கலிகமுவ, ருவன்வெல்ல, புலத் ஹவுபிட்டிய, தெஹியோவிட்ட, சீதாவாக்க, தொம்பே, பாதுக்க, ஹோமாகம, கடுவல, பியகம, கொல்லன்னாவ, களனி, வத்தலை மற்றும் கொழும்பு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு உட்பட்ட களனிகங்கை ஆற்றுப்படுக்கையின் தாழ்நில பகுதிகளுக்கு இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களனி ஆற்றுப்படுகையின் நீரேந்து பகுதிகளில் பல இடங்களில் தற்போது அடைமழை பெய்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. களனி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ள நிலையில் அதிலிருந்து அதிகளவான நீர் வெளியேறப்பட்டு வருவதாக திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையால் உயிர்கள் மற்றும் உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ள மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அப்பிரதேசங்களில் வசிக்கும் பொதுமக்களிடமும் அப்பிரதேசங்கள் ஊடாக பயணிக்கும் சாரதிகள் மற்றும் பயணிகளிடமும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய சேவைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து அரச ஊழியர்களுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி அத்தியாவசிய சேவைகள் தவிர ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் இன்று விசேட விடுமுறை அளிக்கப்படும் என்று பொது நிர்வாக அமைச்சகம் அறிவித்துள்ளது. அத்தோடு தற்போதைய சூழ்நிலையில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதையும் இடையூறுகளை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் சுகாதாரம், பாதுகாப்பு மற்றும் அவசரகால மீட்பு பிரிவுகள் உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகளை வழங்கும் நிறுவனங்கள் வழமை போல் தொடர்ந்து செயற்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆலயம் ஒன்றின் மட்டப்பள்ளியில் முதியவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். அளவெட்டி கணேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த சுந்தரம்பிள்ளை ஈஸ்வரன் என்ற அறுபத்தி ஒன்பது வயதுடைய முதியவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குருக்கள் கிணற்றடி விநாயகர் ஆலய மடப்பள்ளியில் இவர் நேற்று காலை தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இவர் கடந்த சில நாட்களாக கயிறு ஒன்றை தன்னுடன் வைத்திருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அவர் நஜய பாலசிங்கம் மேற்கொண்டார். வேலணை, ஊர்காவற்றுறை, காரைநகர், யாழ்ப்பாணம், சண்டிலிப்பாய், சங்கானை, கோப்பாய், சாவகச்சேரி, பருத்தித்துறை ஆகிய பிரதேச செயலக பிரிவைச் சேர்ந்த இருநூற்று முப்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த எழுநூற்று நாற்பத்தி ஆறு அங்கத்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய அனர்த்த நிலவரம் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் வெளியிட்ட அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை பாதிக்கப்பட்ட மக்களில் தென்மராட்சி பிரதேச செயலக பிரிவில் யாழ்ப்பாணம் போக்கட்டி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலைகளில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பது அங்கத்தவர்கள் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான சமைத்த உணவு பிரதேச செயலகத்தினால் வழங்கப்பட்டு வருகிறது. இதேவேளை கோப்பாய் பிரதேச செயலகத்திலே ஒரு வீடு முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பதினேழு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது எனவும், அதேவேளை அரியாலை உவர்நீர் தடுப்பணையில் முப்பது கதவுகளும், தொண்டைமானாறு உவர்நீர் தடுப்பணையின் பத்து கதவுகளும், அராலி உவர்நீர் தடுப்பணையில் முழுமையாக பத்து கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. தேவைக்கேற்ற வகையில் கதவுகள் திறப்பதற்குரிய தயார் நிலையில் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நெடுந்தீவு பிரதேசத்தில் மாவலித்துறை வீதி போக்குவரத்து மேற்கொள்ள முடியாதவாறு முழுமையாக பாதிப்படைந்துள்ளதாகவும் நேற்று முன்தினம் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் விடுவிக்கப்பட்ட சைபர் தசம் ஏழு ஐந்து மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டிலிருந்து அவசர வெள்ள தணிப்பு நடவடிக்கைகளுக்காக பிரதேச செயலாளர்களின் கோரிக்கைக்கு இணங்க அந்த வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக சிறுவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. அல்வாய் கிழக்கு அல்வாய் பகுதியைச் சேர்ந்த பிரதீபன் டக்சிகன் என்ற பதினேழு வயதுடைய சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி இவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டது. காய்ச்சலை குணப்படுத்த தாயார் கை வைத்தியம் செய்துள்ளார். பின்னர் காய்ச்சல் வீரியமான நிலையில் இருபத்தைந்தாம் தேதி சிறுவனை மந்திகை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதுடன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக இருபத்தி ஆறாம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். எலிக்காய்ச்சல் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. ஈச்சிலம்பற்று இலங்கை துறை பகுதியில் பேருந்தில் மேற்கொள்ளப்பட்ட வாள்வெட்டு தாக்குதலில் ஆறு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இலங்கை துறைமுகத்துவார பகுதியில் இருந்து மூதூர் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பேருந்தில் பயணித்த மூதூர் நீதிமன்ற சாட்சிகள் ஐந்து பேரே வாள்வெட்டு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பேருந்தில் பயணித்தவர்களில் மூதூர் நீதிமன்றம் ஒன்றில் சாட்சியம் அளிக்க சென்ற ஐந்து நபர்கள் மீது மட்டும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அந்த குழுவினர் குறித்த ஐந்து நபர்களையும் சரமாரியாக வாளால் வெட்டியுள்ளனர். வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கான ஐந்து நபர்களும் பலத்த காயங்களுடன் உடனடியாக மூதூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் தற்போதைய நிலை குறித்த மேலதிக தகவல்கள் இன்னமும் வெளியாகவில்லை. தாக்குதலை மேற்கொண்ட முகமூடி அணிந்த பதினைந்து பேர் கொண்ட குழுவினர் குறித்த வாள்வெட்டு சம்பவத்தை முடித்த பின்னர் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடியுள்ளனர். போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்தாக்குதலின் பின்னணி மற்றும் குற்றவாளிகளை அடையாளம் காணும் நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். நீதிமன்ற சாட்சிகள் திட்டமிட்டு தாக்கப்பட்ட இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடரும் சீரற்ற காலநிலை, ஐம்பத்து ஆறு பேர் பலி, மேலும் அதிகரிக்கும் அபாயம். தாயகத்தில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் நாள், இராணுவத்தை முகாம்களுக்குள் முடக்கிய அனுர. பாரிய வெள்ளம் ஏற்படும் என எச்சரிக்கை, பல பகுதிகள் நீரில் மூழ்கும் அபாயம். அரச ஊழியர்களுக்கு விடுமுறை வெளியான அறிவிப்பு. யாழில் ஆலயத்திலிருந்து சடலம் மீட்பு. யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அனர்த்த நிலவரம் தொடர்பாக வெளியாகியுள்ள அறிக்கை. யாழ்ப்பாணத்தில் பதினேழு வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழப்பு. தமிழர் பிரதேசத்தில் கொடூரம், பேருந்துக்குள் புகுந்து சரமாரியாக வெட்டப்பட்ட நீதிமன்ற சாட்சிகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.